நண்பர்களுக்கு வணக்கம். TNTET 2022க்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. இதுதான் அது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்க்ரீனில், சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். இன்றைக்கி டேட்டில் 7/3/2022. ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 14/3/2022. லாஸ்ட் டேட்டு எப்போ சப்மிட் பண்ணுறதுன்னா 13/4/2022, சரிங்களா? டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இதோட ஜிஓ பார்த்தீங்கன்னா ஜிஓ நம்பர் 70, சரிங்களா? இது வந்து எலிஜிபிள் டெஸ்ட் தான், சரிங்களா? இதில் ஏதாவது புதுசாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா புதுசாக எதுவும் திருத்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் விவரமாக பார்த்து சொல்லணும். இது எப்படியோ TNTETக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, சரிங்களா? அப்ளிகேஷன் டேட்டு என்றைக்கு முடியுது அப்படிங்கிறது விவரம் வந்துருச்சு, சரிங்களா? எக்ஸாம் டேட்டு எப்போன்னு கேட்டிங்கன்னா will be announced later அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பேப்பர் 1க்கும் சரி பேப்பர் 2க்கும் சரி தேர்வுக்கான தேதி அறிவிக்கப்படவில்லை, பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, சரிங்களா? பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்குமே சரி அப்ளிகேஷன் டேட் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. எப்போ எக்ஸாம் டேட் எப்படின்னா பின்னர் அறிவிக்கப்படும், will be announced later அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? டிஆர்பி வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்த்து கொள்ளலாம், சரிங்களா? Graduate at least 50% marks, சரிங்களா? அதில் வந்து வேணும். கிராஜுவேட்டில் எலிஜிபிள்லாம் பார்த்தீங்கன்னா பிஎட்லேயும் 50% மார்க் இருக்கணும். இவங்க தான் வந்து எலிஜிபிள், சரிங்களா? என்சிடியோட ரூல்ஸ் படி மதிப்பெண் இருக்கணும், 50% மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎட்டில் 50%, கிராஜுவேட்டில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 45 மார்க்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், graduation with at least 45 marks and passed or appearing in final year of bachelor in education பிஎட்டில். அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறுபடும் NCTE rules படி. அதே மாதிரி 150 கொஷின் தான், சரிங்களா? எல்லாமே maths, environment studies, child development. Paper 1க்கு பேப்பர் 2க்கு பாருங்கள், அதே தான். கிட்டத்தட்ட 150 கொஷினுக்கே தான் இட்டிருக்காங்க. 150 கொஷின் தான் அட்டன் பண்ணோம். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. எஸ்சி எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் ஃபீஸு. எஸ்டிக்கு எல்லாம். ரிலாக்ஸேஷன் 5% அதே கொடுத்துருக்குறாங்க. 82 மதிப்பெண் எடுத்தால் போதும், சரிங்களா? அப்படியே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எக்ஸாம் டேட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணல, சரிங்களா? நன்றி நண்பர்களே. தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு விரைவில் பணி கிடைக்க வேண்டும் அப்படின்னு வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.